எப்படி தமிழ் வரக்கூடாது என்கின்ற சக்திகள் தான் டெ- டெல்லியை ஆளுகிறது ஆளுகின்றன. அதுபோல் தமிழ்நாட்டிலே அதற்கு துணை போகக்கூடிய சக்திகள் தான் ஆட்சியில் இருக்கின்றன என்பதுதான் அது நிரூபணமாகிறது. இப்போ எடுத்துக்காட்டாக ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அனுப்புனாங்க.
ம்.
தமிழ் வந்து வழக்காடு மொழியாக இருக்கணும். அது என்னன்னா க- அரசமைப்பு சட்டத்தில் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டு இருக்குது.
ம்.
அது வந்து இப்போ ஆங்கிலத்தில் தான் ஒ- ஒ- நீ- நீதிமன்ற மொழி என்பது உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ஆங்கிலத்தில் இருக்குது. உயர்நீதிமன்றங்களில் அந்தந்த மாநில மொழி, அதாவது எட்டாவது அட்டவணை பட்டியலில் உள்ள மொழியை அந்தந்த மாநிலத்தில் வழக்காடு மொழியாக இருக்கலாம். ஆனால் தீர்ப்பு வந்து ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்கணும்.
ம். ம்.
வழக்கு நடத்தலாம், விசாரணை நடத்தலாம், எல்லாமே பதிவு ந- எல்லாம் வரும், த- அந்தந்த மொழியில் இருக்கலாம்.
ம்.
தீர்ப்பு ஆங்கிலத்தில் தான் வரணும் என்ற நிபந்தனையோடு அவர்கள் வந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ரெண்டில் மாநில அரசு விரும்பினால், மாநில அரசு ஆளுநர் மூலம் ஒரு கோரிக்கை அனுப்பினால் அது வந்து இந்திய குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தெரிவித்து அதை செயல்படுத்தலாம் என்பது தான் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டு.
ம். ம். ம்.
இதை வந்து இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் செயலுக்கு வந்த உடனேயே ஐம்பதில் செயலுக்கு வருது.
ம்.
ஐம்பது அது ஐம்பது ஜனவரி இருபத்தாறில் செயலுக்கு வருது இல்லை, அதுலேருந்து பதினேழாவது நாளில் ராஜஸ்தானில் ஹிந்தி தான் என்று கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
குடி- குடியரசுத் தலைவர்லாம் ஒப்புதல் கொடுத்து அப்படியே அவ்வளோ ஜரூராக வேகமாக நடந்து ஹிந்தி.
ம்.
அதன் பிறகு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார்ல எல்லாம் ஹிந்தி தான் வழக்காடு மொழி என்பதை கொண்டு வந்து விட்டார்கள்.
ம். ம்.
ஆனால்
அவர்களுடைய மொழி வந்துருச்சு அங்க. ம்.
ஆமாம், அவங்க மொழி வந்துருச்சு.
ம்.
நம்ம தமிழ் மட்டும் வரக்கூடாது என்று தடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சியில் இது அனுப்புனதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, அந்த அமைச்சரவை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கருத்து கேட்டு அனுப்புகிறாங்க.
ம்.
அரசமைப்பு சட்டத்தில் உச்ச நீதிமன்றத்தின் கருத்து கேட்க வேண்டும் என்று ஒரு வரி, ஒரு சொல்லு கிடையாது.
ம்.
இவர்களா இந்திய ஆட்சியாளர்கள் அனுப்புகிறாங்க. ஏன்னா அது தடைபடணுங்கிற உள்நோக்கத்தோட. உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது தமிழில் எல்லாம் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இப்போ உச்சநீதிமன்றம் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக அதை சொல்லியிருக்கு. அதை எதிர்த்து சட்ட போராட்டம் நடத்துகிறதோ, அரசியல் நாடாளுமன்றத்தில் அதை திருத்தங்கள் கொண்டு வர்றதோ எந்த முயற்சியும் இது வரைக்கும் திமுகவும் எடுக்கலை, அதிமுகவும் எடுக்கலை.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஆறில் இவங்க கொண்டு வந்தது தானே. இந்த மாதிரி த ஒரு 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 சும்மா ஒரு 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 வழக்கத்தை உண்டாக்கி வச்சுட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் தான் உண்டாக்குனது.
ம்.
உச்சநீதிமன்றத்துக்கு கருத்து கேட்டு அனுப்புகிறேன்னு சொல்லி பண்ணுறது அது தப்பு. உச்சநீதிமன்றம் தலையிட்டதே தப்பு. அப்போ அது தலையிடாமல் இருப்பதற்கான ஒரு திருத்தம் வரணும் அல்லது ஏதாவது மாற்று வரணும் என்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கலை.
ம்.
கணக்கு காட்டுவதற்கு திமுக வந்து நாங்கள் தமிழுக்காக நிற்கிறோன்னு ஒரு கணக்கு காட்டுவதற்கு போட்டாங்க. அதை வந்து இப்போ எதிர்கட்சி இருக்குல்ல, தி அதிமுக இருக்குது, அது ஆளுங்கட்சியாக இருந்துச்சுல்ல, அந்த கட்சி கேட்கலாம்ல.
ம். ம்.
இப்போ பாருங்கள், இப்போ இன்றைக்கி ஆறு நாளாக உண்ணாவிரதம் இருக்காங்க வழக்கறிஞர் பகத்சிங் தலைமையில். இவங்கெல்லாம் யாருன்னா ஏற்கனவே ஒரு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நீதிமன்றத்துக்குள்ளேயே உண்ணாவிரதம் இருந்து அப்போ வந்து ஒரு ஒரு சமரசமாக நீதிபதி அப்போ என்ன சொ அப்போ என்ன சொன்னாங்கன்னா, சென்னையிலேயே நாங்கள் வந்து நடைமுறையில் ஒரு டிஃபேக்டோவாக நீங்கள் தமிழில் பேசிக்கங்க, வக்கீல்கள் பேசட்டும், தமிழில் பேசட்டும், அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், சட்டமாக கொண்டு வர முடியாது, இப்போ தற்காலிகமாக இது இருக்கட்டும், அப்புறம் உங்கள் அரசாங்கம் மூலம் நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லி அப்புறம் காம்ப்ரமைஸாக அப்போ பண்ணாங்க.
ம். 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 ம்.
அந்த முயற்சி எடுத்தது அந்த சட்ட நீதிமன்றத்துக்குள்ளேயே உண்ணாவிரதம் இருந்தவர் இந்த தம்பி பகத்சிங், மற்ற வக்கீல்கள் தான்.
ம்.